நீதியரசை அவர்கள் கேட்டார்கள், இல்லை என்ற ஒரு பதிலைத்தான் சொன்னேன். உண்மையில் அன்னைக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே முடிச்சிட்டேன் நான். ரெண்டாவது, நான் எந்த கூட்டத்திலே பல்லாயிரக்கணக்கான கூட்டங்கள் பேசியிருக்கிறேன். அந்த காவல்துறை விதித்த விதியை மீறி ஒரு கூட்டம் கூட நான் பேசினது கிடையாது. கரெக்டாக ஒன்பது ஐம்பத்தஞ்சுக்கு முடிச்சிருக்கேன். அதனால ஒன்றும் இல்லை. அடுத்த வாய்தா போட்டிருக்காங்க பிப்ரவரி அஞ்சாம் தேதி அன்னைக்கு. அன்னைக்கு நான் வரணுமா இல்லையாங்கிறத வக்கீல்கள் சொல்லுவாங்க.
சார் சார் சீமான் வந்து சீமான் பிரபாகரன் கூட எடுத்த போட்டோ வந்து மார்பிங் பண்ணப்பட்டதுன்னு சொல்றாங்க. இப்ப என்னன்னா சீமான் பிரபாகரனை வச்சு அவரு பிரபாகரனை வச்சு தான் இப்ப அரசியல் பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. இப்ப அந்த போட்டோவே மார்பிங்கிறாங்களே, அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
நான் எதையும் சொல்ல வரல. இதுக்கு முன்பே நிறைய பேசிட்டேன். இப்போ உள்ள கான்ட்ரவர்சியில் நான் எதுலேயும் தலையிடல.
விஜய் அரசியல் எப்படி சார் பாக்குறீங்க? விஜய் அரசியல் எப்படி பாக்குறீங்க?
ஒரு நெருக்கடியான காலகட்டத்தில் இருக்கு. ஜனநாயகம் நீடிக்குமா அல்லது நரேந்திர மோடி ஒரு சர்வாதிகாரியாகி ஒரே நாடு, ஒரே கொடி, ஒரே தேர்தல் என்று எல்லாவற்றையும் புல்டோசர் வைத்து நசுக்குவதைப் போல டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் வழங்கிய அரசியல் சட்டத்தினுடைய தாத்பரியங்களுக்கே விரோதமாக இந்த அரசு, நரேந்திர மோடி அரசு செயல்பட்டுக் கொண்டிருப்பதால் அவர்கள் இதற்கு முன்பு திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாங்கள் கூட்டணி வாஜ்பாய் காலத்திலே வைத்திருந்த போது காஷ்மீர் பிரச்சனையை அந்த தேசிய அட்டவணையிலே, கொள்கை அட்டவணையிலே சேர்க்கவில்லை. அதை போல பொது சிவில் சட்டத்தை சேர்க்கவில்லை. அப்பொழுது நானும் முரசொலி மாறனும் அதிலே கையெழுத்திட்டிருக்கிறோம் அந்த பிரகடனத்தில். ஆனால் இப்பொழுது அவர்கள் காஷ்மீரை துண்டு துண்டாக்கி விட்டார்கள். அதற்கு பிறகு அவர்கள் குந்து குந்தாக ஒரே நாடு, ஒரே கொடி, ஒரே தேர்தல் என்று சொல்வதன் மூலம் ஒரே மொழி இந்தியும் சமஸ்கிருதமும் தான் என்ற முறையிலே அவர் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் சர்வாதிகாரத்தை நோக்கித்தான் இந்தியாவை கொண்டு செல்ல முயற்சிக்கிறார். ஆனால் அந்த முயற்சியில் நரேந்திர மோடி படுதோல்வி அடைவார் என்பதை நான் இப்பொழுதே சொல்லி வைக்கிறேன். இவர் ஹிட்லராகவோ இவர் ஹிட்லராகவோ முசோலினியாகவோ இடியமீனாகவோ சலாசராகவோ ஆக முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட நோக்கத்தோடு தான் அவருடைய செயல்பாடுகள் அமைந்திருக்கின்றன. அவை நிச்சயமாக தோற்று போகும். மக்களிடம் விழிப்புணர்ச்சி வரும். அரசியல் சட்டம் தான் நம்மை பாதுகாக்கிறது. அதை தந்தவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அதனே அடியோடு மாற்றுகின்ற உள்நோக்கத்தோடு நரேந்திர மோடி செயல்படுகிறார். அவருக்கு பின்னாலே இருக்கக்கூடிய அந்த கூட்டத்தை செயல்படுத்த வைக்கிறார். இந்துத்துவாக்களும் ஆர் எஸ் எஸ் காரர்களும் சேர்ந்து அலகாபாத்திலே ஒரு மாநாடு போட்டார்கள். அந்த மாநாட்டில் ஒரே நாடு ஒரே கொடி என்று இருப்பது மட்டுமல்ல, இந்த பெயரையே இனிமேல் பாரத் என்றுதான் சொல்ல வேண்டும், இந்தியா என்று சொல்லக்கூடாது. தலைநகரம் டெல்லியிலிருந்து மாற்றப்பட்டு வாரணாசிக்கு கொண்டு செல்லப்படும். கிறிஸ்தவர்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது, முஸ்லிம்களுக்கு ஓட்டுரிமை கிடையாது. இப்படி அவர்கள் அந்த பிரகடனத்தை முப்பத்தி ரெண்டு பக்கம் அதை வெளியிட்டார்கள். அதான் அவர்கள் உள்நோக்கம். ஆனால் அது ஜனநாயகத்தையே அழிக்கின்ற முயற்சி என்பதால் இந்த நாட்டினுடைய கோடானு கோடி மக்கள் ஜனநாயகத்தை அவர்கள் எழுபத்தி ஆறு நெருக்கடி காலத்தில் எப்படி பாதுகாத்தார்களோ அதை போல பாதுகாப்பார்கள்.
சார், நேற்று சென்னை தாம்பரத்துல மட்டும் பதினஞ்சு இடத்துல வந்து செயின் பறிப்பு சம்பவம் நடந்திருக்கு. அதே போல திருநெல்வேலியில ரெண்டு ரெட்டை கொலை நடந்திருக்கு. அதே மாதிரி ஆவடியில ரெட்டை கொலை நடந்திருக்கு. அப்ப தமிழகத்துல வந்து சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு வந்து இருக்கு அப்படின்றது?
இதைவிட அதிகமான படுகொலைகளும் கொள்ளைகளும் இதற்கு முன்னைய அரசு இருந்த காலத்திலும் நடைபெற்றது. காவல்துறை கண்விழிப்போடு இருந்து ஒவ்வொரு சம்பவத்திலும் ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரத்திற்குள்ளாக குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிற அளவுக்கு தமிழ்நாட்டு காவல்துறை வேகமாகவும் விவேகமாகவும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.
சார், பரந்தூர் விமான நிலையத்தை போராட்டம் பண்ணிட்டு இருக்கவங்க விஜய் வந்து தனியார் மண்டபத்துல இப்ப சந்திக்கிறார், அதை பத்தி சொல்லுங்க.
அவருடைய விருப்பம், அவருடைய உரிமை, அவர் கேட்டாரு, சந்திக்க அனுமதிச்சிருக்காங்க, சந்திக்கிறார்.
சார், அதே மாதிரி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துல தற்போது வரை வந்து மத்திய அரசு நிதி ஒதுக்கல சார். இதனால வந்து என்னன்னா பொங்கலுக்கு கூட வந்து மக்களுக்கு பணம் வந்து சார்.
சொல்லி மத்திய அரசு மாநில அரசை திராவிட மாடல் அரசு நடத்துகின்ற அன்பு சகோதரர் தளபதி ஸ்டாலின் அரசை நெருக்கடிக்கு உள்ளாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நமக்கு கொடுக்க வேண்டிய நிதியை ஒரு கட்டத்திலும் கொடுக்காமல் அவர்கள் திட்டமிட்டே காலதாமதம்.
சக்தி கொஞ்சம் கையை பின்னாடி எடு. சக்தி சக்தி கொஞ்சம் பின்னாடி எடு.